சின்ன பொண்ணு, நீ ரெண்டு எனக்கு ஏதாவது ஒரு ஐடியா சொல்லணும். இப்ப என்ன பண்றதுனே தெரியல எனக்கு.
ஏய் ஏய், இப்ப எதுக்கு ஃபீல் பண்ணிட்டு இருக்க? என்ன பிரச்சனை சொல்லு சொல்லு, என்ன பிரச்சனை உனக்கு? இந்த சின்ன பொண்ணை தேடி வந்துட்டா எதுக்குமே கவலைப்படக்கூடாது இல்லையா?
10 மாசம் சுமந்து பெத்து எடுத்து வச்சிருக்கனே ஒரு புண்ணியவான், அவனாலதான். அவனை தவிர வேற யாரால எனக்கு பிரச்சனை? எனக்கு பிரச்சனை கொடுக்கணும்னே இந்த ஆண்டவன் என் மாவனை என் பவுத்துல பிள்ளையா பெத்து போட்டு வச்சிருக்காண்டி.
ஏய் பாவண்டி, பச்சை மண்ணுடி, அவனை போய் இப்படி பேசுறீங்க? நீ ஒரு பெத்தவ தானே? ஏண்டி நீ ஒரு பிள்ளைய பெத்தவ தானேடி?
ஆமா, பிள்ளைய பெத்தவங்கள பிள்ளைய பிள்ளைய அது தொல்லடி, சரியான தொல்லை.
என்ன ஆச்சுன்னு உன் மவனை போட்டு இப்படி கரிச்சு கொட்டுறேன்?
இந்த வெள்ளிக்கிழமை பள்ளிக்கூடம் போனான்லடி, இந்த டைரியில குடியரசு தினத்துக்கு மாறு வேஷம் போட்டுக்கிட்டு வரணும்னு எழுதி கொடுத்துருக்காங்க. சனிக்கிழமை, இந்த இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்கு குடியரசு தினம். இன்னைக்கு மணி 3க்கு வந்து எம்மா என் டைரியில என்னவோ எழுதி கொடுத்துருக்காங்கன்னு காமிக்கிறாண்டி. நான் என்ன தெரிய பண்றது?
மாறி வேலை போட்டி தானே, அதுக்கு என்னத்துக்கிட்ட இப்படி மாஞ்சுக்கிட்டு நிக்கிற?
ஏன்டி திடுதிப்புன்னு சொன்னதான் எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல, என்ன பண்றதுன்னு தெரியல. ஏதாவது ஐடியா கொடுடி, என்ன வேஷம் முடி போடலாம்? மாறு வேஷம்லாம் போடணும்னா அதுக்கு துணிமணி எல்லாம் என்ன எடுக்கணும்? ஐயோ இந்த பயலை நான் என்ன செய்யறது?
ஏய் சும்மா இருடி. என்ன வேஷம் போடலாம்? உன் மவனுக்கு பிசாம அவ்வியர் வேஷம் போட்டு விட்டுலாமா? ரேஷன் கடையில உனக்கு இந்த கனகாம்பரம்பு கலர் சேலை தானே கொடுத்தாங்க, அதை ஒண்ணு கட்டி விட்டுட்டு ஜவுரி முடி கொண்டைய போட்டு கையில ஒரு குச்சை கொடுத்து போடா மவனேன்னு சொன்னா போயிட்டே இருக்க போறேன்.
அறிவு கட்டவல, ஆம்பளை பிள்ளைக்கு பொம்பளை வேஷம் போடுவா இல்லடி யாராவது?
ஏய் அதுதாண்டி வித்தியாசமா இருக்கும்.
இல்ல இல்ல அதெல்லாம் வேணாம், வேற ஏதாவது சொல்லு.
வேற ஏதாவது? நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் மாதிரி வேஷம் போடலாமா?
அதுக்கு சட்டையெல்லாம் எடுக்கணும், அதுக்கு ஜூவெல்லாம் வாங்கணும். அது திடீர்னு எப்படி போய் அதெல்லாம் செய்யறது வாங்குறது?
பிறகு என்னதான் பண்ண போறேன்?
காசே செலவாக கூடாது. காசு செலவாகாம ஜிம்புல ஏதாவது ஒரு நல்ல வேஷம் போடணும். மேடையில போய் வள வள கொல கொலன்னு பேசிட்டு நிக்காம ஒத்த வார்த்தையா இருந்தாலும் நச்சுன்னு அடிக்கிற மாதிரி பேசிட்டு வந்துடணும். இது தாண்டி வேணும். இதுக்கு ஏத்த மாதிரி ஏதாவது ஒண்ணு சொல்லுடி.
ஐயோ என்னடி இது பள்ளிக்கூடம்? நம்ம படிக்கிற காலத்துல இப்படி எல்லாம் இல்ல. குடியரசு தினத்துக்கு சுதந்திர தினத்துக்குலாம் இந்த பள்ளிக்கூடத்துக்கு போவோம், கொடி ஏத்துவாங்க, முட்டாய் தருவாங்க, வாங்கி தின்னுபிட்டு வந்துருவோம். இப்போ நடத்துற பள்ளிக்கூடம்னா வாரத்துக்கு ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறானவன், வாரத்துக்கு ஒரு போட்டி நடத்துறானவ. எவனும் பள்ளிக்கூடத்துல புக்ல இருக்கிற பாடத்தை சொல்லி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆட்டம் பாட்டம் ஆட்டி விட்டுன்னு என்னென்னத்தையும் கொடுத்து பெத்தவங்க உசுரதான் எடுக்கிறாங்க.
நம்ம இருந்த காலம் வேற முடி, இப்ப இருக்கிற காலம் வேற. இப்ப நான் பள்ளிக்கூடத்துக்கு போவ பிள்ளைங்க படிக்குதோ இல்லையோ, பெத்தவங்க தான் பிள்ளைகளுக்காக படிச்சாகணும் போல இருக்கு. அந்த மாதிரி இருக்கு காலகட்டம்.
சரி வா வா வா, ராணிகா வீட்டுக்கு போவோம். ராணிகாவுக்கு கேட்டா ஏதாவது ஒரு யோசனை கொடுக்கும், அதுகிட்ட போய் கேட்டு நல்ல யோசனையா தெரிஞ்சுக்கலாம்.
ஆமா, உன்கிட்ட கேட்டதுக்கு நான் முன்னமே ராணி கிட்ட போய் கேட்டிருக்கலாம். பா பா தா தா திரிசா, என் நயன்தாரா, இப்படி வாங்க. அரிசி இந்த பக்கம் கிடக்கு, நீங்க ரெண்டு பேரும் அந்த பக்கம் என்னத்த சண்டை போட்டுக்கிட்டு நிக்கிறீங்க? திங்கிறதுக்கு தீனி இந்த பக்கம் போட்டு வச்சிருக்கேன், இவ்வளவு ரெண்டு பேரும் அந்த பக்கம் அடிச்சுட்டு கிடக்கலோடி. அதே ஏக்கா என்னடி இக்கா, பள்ளிக்கூடத்துல உன் பிள்ளைகளுக்கு ஏதாவது மாறு வேஷம் போட்டிக்கு ஏதாச்சும் வேஷம் போட்டுட்டு வரணும்னு எழுதி கொடுத்துருக்காவ இல்லையம்மா?
ஏய், உன் பிள்ளை எத்தனாவது, அவிய பிள்ளை எத்தனாவது?
என் மாமன் மூணாம் வகுப்பு படிக்கிறான். அக்கா பிள்ளையோ ரெண்டு பேரும் ஆறாம் பொண்ணு எட்டாம் பொண்ணு படிக்குதுவ. ஆனா நாளைக்கு கொடி ஏத்துறதுக்கு என்னவோ பாட்டெல்லாம் பாடணும்னு சொல்லி என் மாவ தான் உள்ள உட்காந்து உளறிட்டு கிடக்கா. ஏக்கா, என் மவனையும் மாறு வேஷத்துல என்னமோ வேஷம் போட்டுக்கிட்டு வரணும்னு சொல்லி எழுதி வச்சிருக்காவக்கா. என்ன வேஷம் போடுறதுன்னு தெரியலக்கா. ஏதாவது ஒண்ணு வேஷம் போட்டு விட வேண்டியதானே. சுதந்திர போராட்ட தியாகிகள் வேஷம்னு போட்டிருக்காங்க வேற பக்கத்துல. என்னக்கா செய்யறது?
ஏக்கா, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் வேஷம் போடலாம்னு சொன்னேன். வேணாம், ஜூ வாங்கணும், செருப்பு வாங்கணும், இந்த தொப்பி வாங்கணும்னு சொல்லிக்கிட்டே சொல்றா. வேற என்னக்கா வேஷம் போடுறது? ஏதாவது ஐடியா கொடு.
வேறயா? வேற என்னடி பண்ணலாம்? பேசாம அம்பேத்கர் வேஷம் போட்டு விட்டுலாமா? இந்தா ஒரு வெள்ளை கலர் சட்டையும் கருப்பு கலர் பேண்டும் இருந்தா போதும். ஏக்கா இருக்குக்கா, வீட்டுல இருக்கு. கையில ஒரு புத்தகத்தை கொடுத்து அம்பேத்கரை பத்தி ஏதாவது பேச சொல்லிடு, அவ்வளவுதான்.
ஏக்கா எப்படிக்கா எப்படி?
என்ன எப்படி? ஏக்கா, சுதந்திர போராட்ட தியாகிகள் தானே சொல்லியிருக்காங்க. அவிய ஏதாவது சொன்னா பரவ. குடியரசு தினத்துக்கு அம்பேத்கர் வேஷம் போட்டா சூப்பரா இருக்கும் பாத்துக்க.
ஏக்கா, நீங்களாம் ஸ்கூல் படிக்கும்போது இந்த மாதிரி வேஷம் போட்டி எல்லாம் உண்டாக்கா?
நாங்க படிக்கும்போது ஏதடி இதெல்லாம், அப்படியெல்லாம் கிடையாது. வருஷம் வருஷம் வருஷ கடைசியில இந்த ஆண்டு விழா வைப்பாங்க, சுதந்திர தினத்துக்கு குடியரசு தினத்துக்குலாம் பேச்சு போட்டி வைப்பாங்க, பாட்டு போட்டி வச்சாங்க. மாறுவேஷ போட்டியெல்லாம் எதுவும் எனக்கு நினைவு இல்லடி. ஆமாக்கா, நான் படிக்கும்போது இதெல்லாம் கிடையாது. இப்பதான் இந்த மாதிரி எல்லாம் மாறு வேஷம் போடுங்க, வாரத்துல 7 நாளைக்கு 7 கலர்ல துணி போட்டுக்கிட்டு வாங்கன்னு பள்ளிக்கூடத்துல ரூல்ஸ் போட்டுக்கிட்டு நிக்கிறாங்க.
நானெல்லாம் அந்த காலத்துல பிறந்ததுக்கு இந்த காலத்துல பிறந்திருக்கலாம். ஏக்கா பேசாம நாளைக்கு நம்மளும் குடியரசு தினத்துக்கு நம்ம தெருவுல கொடியேத்தலாமாக்கா?
நிக்க நேரம் இல்லையா, நாய்க்கு வேலை இல்லையா, போச்சுட்டு போட்டேன். காலையில பிள்ளைவ பள்ளிக்கூடத்துக்கு அவசர அவசரமா கிளம்பி ஓடுங்க. அதுங்களை கிளப்பி விட்டுட்டு இந்த திரும்ப மத்தியானம் வரும்போது அதுகளுக்கு சாப்பாடு எல்லாம் செய்யணும், துணிமணி எல்லாம் துவைக்கணும்.
எல்லா நாளும் இதே தானக்கா செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
அப்புறம் என்ன செய்யறது, பொம்பளையா பிறந்து போட்டோம். இந்த புது வருஷம், தீபாவளி, பொங்கல், நல்லது கெட்டதுன்னு எல்லா நாளும் காலையில எந்திருக்கணும், சோறாக்கணும், வீடு சுத்தம் பண்ணணும், வாசல் பெருக்கணும், கோலம் போடணும், இந்த துணியை துவைக்கணும், பாத்திரம் கழுவணும், அப்புறம் பிள்ளைகளுக்கு லஞ்சு கட்டி கொடுக்கணும், காலையில டிபன் போட்டு கொடுக்கணும், ராத்திரிக்கு அதுகளுக்கு எதுவும் செஞ்சு கொடுக்கணும், அதுக்கு இடையில அதுகளுக்கு எதுவும் உடம்புக்கு சத்தா ஜினாக்ஸ் செஞ்சு கொடுக்கணும். அதுவும் விதவிதமா ரகரகமா செஞ்சாதான் சாப்பிடுதுவ. என்னத்த பண்றது?
ஏக்கா, நாளைக்கு குடியரசு தினம் தானே, பிள்ளைகளுக்கு பாதி நேரம் தானே பள்ளிக்கூடம். காலையில எஞ்சி சாப்பாடு எல்லாம் செஞ்சு வச்சிருக்கா. நம்ம தெருவுல கொடியேத்துறதுக்கு நான் ரெடி பண்றேன். நம்மளெல்லாம் சேர்ந்துக்கிட்டு மாறு வேஷம் போடலாம் ஏக்கா.
நம்ம மாறு வேஷம் நல்லா இருக்குமேட்டி. ஏன் நல்லாதான் இருக்கும். என்ன இப்ப என் மாமன் படுத்துற பாட்டுக்கும் எனக்கு ஏறி போயிருக்கிற பிபி டென்ஷனுக்கும் இந்த மாதிரி ஏதாவது செஞ்சு பிபி டென்ஷனை குறைச்சுக்கிட்டா நல்லா இருக்கும்னு தோணுதே.
ஆமாக்கா ஆமா. இந்தா இங்க பாரு, நான் பாரத மாதா வேஷம் போடுறேன். நீங்க ஏதாவது வேஷம், ஔவையார் வேஷம், அப்புறம் அஞ்சலி அம்மா வேஷம், அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு வேஷம் போடு.
சின்ன பொண்ணு, நான் வாள் வச்சுக்கிட்டு ஒருத்தவங்க இருப்பாங்களா, அவங்க பேர் என்ன? அவங்க ஊரு கூட திருநெல்வேலிடி.
சத்தியமா எனக்கு தெரியல.
ஐயோ எக்கா, பேர் மறந்துருச்சுக்கா. சரி அப்புறமா ஞாபகப்படுத்தி சொல்றேன். அவிய மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு வரட்டுமா? எடி தெருவுல உள்ளவெல்லாம் பார்த்து சிரிக்க மாட்டாளவ. என்னடி நீங்க சொல்லிட்டு நிக்கிறீங்க?
ஏக்கா, தெருவுல உள்ள எல்லாருக்கும் சொல்லல. நாளைக்கு பாட்டு போட்டி, மாறு வேஷ போட்டி, அப்புறம் வேணும்னா டான்ஸ் போட்டி கூட வச்சுக்கலாம் ஏக்கா. நாளைக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து கொடி ஏத்துறோம். குடியரசு தினத்தை சூப்பரா கொண்டாடுறோம்.
என்னவோ முடிவு பண்ணிட்டீங்க. சரி, உங்க ஆசையை நான் ஏன் கெடுப்பேன்? சரிடி, நானும் ஏதோ என்னால முடிஞ்சது செய்யறேன்.
என்ன வசந்தி, எல்லாருக்கிட்டையும் போய் சொல்லிட்டு வந்துடலாமா?
சின்ன பொண்ணே, கோலம் எப்படி இருக்கு? நான் தான் கோலம் விட்டேன்.
இதுக்கு பேர் கோலமா வசந்தி? சரி சரி, சூப்பரா இருக்கு. 3 வட்டத்தை போட்டு விட்டு அதுல 3 கலரை கொடுத்து இதுக்கு பேரு கோலம்.
உன்னால முடிஞ்சா நீ வேணா இந்த வட்டத்தை போட. சின்ன பொண்ணு சீக்கிரமா, பள்ளிக்கூடத்துல பிள்ளைகளுக்கு வேற போட்டி நடக்கும், அதெல்லாம் பார்க்க போகணும். இந்த கொடி ஏத்திட்டோம்னா நம்ம நேரா ஸ்கூலுக்கு போலாம்.
ஆ சரிக்கா, நல்ல நேரம் வந்துருச்சா?
ஏய், கொடி ஏத்துறதுக்கு எதுக்குடி நல்ல நேரம்?
எது எதுக்கோ நல்ல நேரம் பாக்குறோம், நாம தேசிய கொடி ஏத்துறதுக்கு நல்ல நேரம் பார்க்க வேணாமா? என்ன யாருமே கொடியே குத்தல?
நீ வாங்கி கொடுத்தாதானே குத்த முடியும்.
சரி சரி, வாங்க, பள்ளிக்கூடத்துல கொடி தருவாங்க, அங்க கொடி வாங்கி குத்திக்கலாம். சரி ஓகே, கொடி ஏத்தலாமா? எல்லாருக்கும் ஜனகண மனகதி ஞாபகம் இருக்குல்ல?
நல்லா ஞாபகம் இருக்கு சின்ன பொண்ணு. பாரு, ஜனகண மனகதி கீழே விழுந்த என்ன.
அடி அறிவு கட்ட முண்டம், ஏண்டி இப்படி அடி உன்னைய பாட சொன்னாங்க?
ஐயோ, பழைய ஞாபகம் எல்லாம் வந்துருச்சு சின்ன பொண்ணு. பள்ளிக்கூடத்துல இப்படியே பாடி பாடி பழகிடுச்சா, அதான் டக்குன்னு இதே வந்துருச்சு.
சரி, தமிழ் தாய் வார்த்தை யாருக்காவது ஞாபகம் இருக்கா?
நான் பாடுற சின்ன பொண்ணு, சங்கே முழங்கு.
சங்கே முழுங்கா? ஏண்டி தமிழ் தாய் வாழ்த்து பாட சொன்னா என்னடி பாடுற?
ஏய், தமிழ் தாய் வாழ்த்து அது இல்லடி, நீராரும் கடலுடுத்த நீலமடந்தை.
அதுதான்.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும், சீக்கிரம் கொடி ஏத்துடி.
ஏக்கா, இன்னைக்கு நம்ம ஏத்துற கொடியை பார்த்து எல்லாரும் வாய பழக்கணும். இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் முன்னுதாரணமா இருந்து நம்மள மாதிரி எல்லாரும் தெரு தெருவா வீடு வீடா இனிமே குடியரசு தினத்துக்கும் சுதந்திர தினத்துக்கும் கொடி ஏத்தணுக்கா. இக்கா வாக்கா, வந்து உன் கையால கொடியேத்து.
சின்ன பொண்ணு, என்னடி கொடி இது?
இதுதான்டி இப்ப ட்ரெண்டிங் கொடிய. எல்லாரும் ட்ரெண்டிங் ட்ரெண்டிங்னு ட்ரெண்டிங்கு பின்னாடியே போறாங்க. சரி, நம்ம மட்டும் எதுக்கு, நம்மளும் ட்ரெண்டிங் ஏதாவது பண்ணணும்னு சொல்லிதான் தேசிய கொடிக்கு பதிலா இந்த கொடியை வாங்கிட்டு வந்தேன். இந்த கொடியை மட்டும் நம்ம ஏத்திட்டோம், அப்புறம் அவ்வளவுதான், எல்லாரும் நம்மளை பத்தி தான் பேசுவாங்க.
அடி அறிவு கட்ட முண்டம், குடியரசு தினத்துக்கு தேசிய கொடி ஏத்தாம கட்சி கொடியை யாராவது ஏத்துவாங்களடி? ஏ எரும மாடு, முதல்ல அதை எடுத்து ஒளிச்சு வை, யாராவது பார்த்தாங்க ஐயோ நீ அந்த கட்சியானே, அப்புறம் அவ்வளவுதான், உன்னை அதோட வச்சு செஞ்சிருவாவ.
ஏய், நானெல்லாம் எந்த கட்சியும் கிடையாது, நானெல்லாம் பொது கட்சி பாத்துக்கோ. கடையில போய் நல்லா சூப்பரா ட்ரெண்டிங்கான கொடி ஒண்ணு கொடுன்னு கேட்டேன், கடைக்காரன் இந்த கொடியை எடுத்து கொடுத்துட்டான். அதுக்கு நான் என்ன பண்ணட்டும்?
அடி அறிவு கட்டவளே, அப்ப கொடியேத்த வானு கூப்பிட்டுட்டு இந்த கொடியை வாங்கிட்டு வந்திருக்கேன்.
இல்ல இல்ல, ஆபத்துக்கு உதவும்னு தேசிய கொடி ஒண்ணு வாங்கிட்டு வந்திருக்கு.
அத முதல்ல ஏத்து.
லட்சு ஆரம்பிடி.
நேர் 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 நேர், அகட்டு நில், hands up, hands down, flag salute, order.
நேர் நேர்,
கொடிப்பாட்டு. தாயின் மணி கொடி பாரு,
அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரே.
கம்பத்தின் கீழ் நிற்ற காணி, தாயின் மணி கொடி பாரே.
ஓங்கி வளர்ந்ததொரு கம்பம், அதன் உச்சியின் மேல் வந்தே மாவீரம் என்போம், தாயின் மணிக்கொடி பாரே.
எல்லாரும் ஒரு முறை கிளாப் பண்ணுங்க. ஏதோ என் ஆசைக்காக என் பேச்சு கேட்டு எனக்காக வந்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. நம்ம வாழ்க்கையில தீபாவளி, பொங்கல், ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, விநாயகர் சதுர்த்தின்னு என்னென்னவோ பண்டிகை எல்லாம் கொண்டாடுறோம். ஆனா நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் கிடைச்சதையும் நம்ம நாடு குடியரசானதையும் நம்ம பள்ளிக்கூடத்துல கொண்டாடுறதோட சரி, அதுக்கு பிறகு அதையெல்லாம் நம்ம யாருமே என்னன்னு கூட கண்டுக்க மாட்டேங்கிறோம். ஆனா இந்திய குடிமகனா பிறந்த ஒவ்வொருத்தவங்களும் தான் வாழ்நாளும் மூச்சு உள்ள வர தீபாவளி பொங்கலை நம்ம எப்படி சிறப்பா கொண்டாடுறோமோ அதே மாதிரி சுதந்திர தினத்தையும் குடியரசு தினத்தையும் நம்ம கொண்டாடணும். இனி வருஷம் வருஷம் நம்ம இதே மாதிரியே கொண்டாடலாமா நம்ம தெருவுல?
ஓகே சின்ன பொண்ணு, கொண்டாடலாம்.
ஜெய் ஹிந்த்.
ஜெய் ஹிந்த். தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க. சின்ன பொண்ணு சூப்பர் அடி. உன்னை என்னவோ நினைச்சுக்கிட்டோம், ஆனா நீ இந்த அளவுக்கு இருப்பேன்னு கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்க. சரி, கொடியேத்துனதெல்லாம் இருக்கட்டும், முட்டாய் எங்க?
முட்டாயா?
எங்க சின்ன பொண்ணு முட்டாயே? நாங்களாம் பள்ளிக்கூடத்துக்கே கொடியேத்தம் பார்க்க போறது முட்டாய் வாங்குறதுக்கு.
அப்படியே பஞ்சாயத்து ஆபீஸ்க்கு போனீங்கன்னா கிராம சபை நடக்கும். அங்க டீ காப்பி போண்டெல்லாம் தருவாங்க. வாங்க, சும்மா போய் வேடிக்கை பார்த்துப்புட்டு டீ காப்பியை வாங்கி குடிச்சுப்புட்டு வரலாம்.
ஆமா சின்ன பொண்ணு, ஒடியா ஒடியா, சீக்கிரம் முடிச்சிட போகுது.
அப்படியே நம்ம உறவுகளுக்கும் நம்ம குடியரசு தின வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு நம்ம இந்திய குடிமகன் என்பதில் பெருமை கொள்வோம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம எல்லாரும் லைக் பண்ணுங்க. Happy Republic Day.